வணக்கம். Hitech NewsTV செய்திகள். சென்னை பாரிமுனை சவுகார்பேட்டையில் தேராபந்த் ஜெயின் வித்யாலயா பள்ளியில் தீயணைப்புத்துறை இயக்குநர் சீமா அகர்வால் அவர்களின் உத்தரவின்படி வடசென்னை பகுதியில் உள்ள பள்ளி மற்றும் கட்டிடங்களில் பேரிடர் காலங்களில் மீட்பு ஒத்திகை பயிற்சி நடைபெற்று வருகின்றது. அதன் ஒரு பகுதியாக சென்னை பாரிமுனை சவுகார்பேட்டையில் அமைந்துள்ள தேராபந்த் ஜெயின் வித்யாலயா பள்ளியில் கட்டிடங்கள் மற்றும் பல்வேறு இடங்களில் தீ விபத்து நடக்கும் பொழுது தன்னையும் பொதுமக்களையும் எவ்வாறு தீயணைப்புத்துறை வீரர்கள் மீட்க வேண்டும் செயல்படுகின்றனர் என்ற ஒத்திகை நிகழ்ச்சி நடைபெற்றது. இதனை வடக்கு மண்டல தீயணைப்புத்துறை இணை இயக்குநர் சத்யநாராயணன் அவர்கள் துவக்கி வைத்தார். கட்டிடங்களில் தீ விபத்து ஏற்படும் பொழுது உயர்மாடி கட்டிடத்தில் ஏணிகள் மூலம் ஏறி கயிறுகளில் அவர்களை இறக்கி எவ்வாறு தீயணைப்பு வீரர்கள் பாதுகாப்பாக மீட்கின்றனர் மற்றும் பேரிடர் காலங்களில் உடனடியாக மரங்களை அகற்றி சாலைகளை எவ்வாறு சீரமைப்பது மற்றும் மழை வெள்ள காலத்தில் மீட்பு பணிக்காக செயல்படும் உபகரணங்களை மாணவ மாணவிகள் பார்வைக்கு வைக்கப்பட்டிருந்தது. ஆசிரியர்களுக்கும் மாணவர்களுக்கும் விபத்துக்கான மீட்பு பணிகள் பற்றிய சந்தேகங்களை துறை இணை இயக்குநர் சத்யநாராயணன் அவர்கள் விளக்கி கூறினார். வரும் தீபாவளி பண்டிகையில் பாதுகாப்புடன் பட்டாசுகள் வெடிப்பது மற்றும் அதனால் ஏற்படும் விபத்துகளுக்கு உடனடியாக செய்ய வேண்டிய முதல் உதவிகள் குறித்த விளக்கங்கள் தமிழ்நாடு தீயணைப்புத்துறை வடக்கு மண்டல இணை இயக்குநர் அவர்கள் தெரிவித்தார். நிகழ்வில் தீயணைப்புத்துறை வடசென்னை மாவட்ட அலுவலர் ராபின் கேஸ்ட்ரோ, உதவி மாவட்ட அலுவலர் முருகன், வண்ணாரப்பேட்டை தீயணைப்புத்துறை நிலைய அலுவலர் எட்வின், சென்னை புறநகர் மாவட்ட அலுவலர் லோகநாதன் மற்றும் வடசென்னை ராயபுரம் வண்ணாரப்பேட்டை சேர்ந்த தீயணைப்பு துறை சார்ந்த அலுவலர்கள் மற்றும் 100க்கும் மேற்பட்ட வீரர்கள் இதில் கலந்து கொண்டனர்.
பார்க்க வேணாம், நீங்க சும்மா பேசுங்க.